வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கங்க நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது விருச்சிக ராசி நண்பர்களுடைய முழுமையான வாழ்க்கை பலன்களை பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி அப்படின்னா காலச்சக்கரத்துக்கு 8வது பாவகமாக வரக்கூடிய ராசி தானுங்க விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள், முதல் நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமான் அவதரித்த நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் 4வது பாதமும், பிறகு வரக்கூடிய மகாலட்சுமி அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய அனுசம் நட்சத்திரம் 4 பாதமும், அதன் பிறகு உச்சிஷ்ட கணபதி அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய கேட்டை நட்சத்திரம் 4 பாதம். 3 நட்சத்திரங்களும் 9 பாதங்களும் கொண்ட அற்புதமான ராசி தானுங்க இந்த விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களுடைய குணம் எப்படி இருக்கும், வாழ்க்கை எப்படி இருக்கும், வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். பொதுவாகவே விருச்சிக ராசி நண்பர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, தாம் வயசுக்கு மேலே உள்ளவங்க கிட்ட தான் சவகாசங்கள் அதிகமாக வச்சுக்கிடுவாங்களே தவிர, பழக்க வழக்கங்கள் அதிகமாக வச்சுக்கிடுவாங்களே தவிர, தாம் வயசுக்கு கீழே உள்ளவங்க கிட்ட ஜாஸ்தி பழக்க வழக்கங்கள் வச்சுக்கிட மாட்டாங்க. மற்றவங்க காசு பணம் வச்சுக்கிட்டும் ஒரு காரியம் செய்ய முடியலைன்னாலும், இவங்க காசு பணமே இல்லைனாலும் ஒரு செயல் செஞ்சு விடுவாங்க. அற்புதமான திறன் கொண்ட ஒரு ராசி தானுங்க இந்த விருச்சிக ராசி. விருச்சிக ராசியாதிபதி செவ்வா. ராசியாதிபதி செவ்வாவா இருக்கிறதுனால இயற்கையாவே விவசாயம், அதுபோக மனசால மேல ரொம்ப பிரியம், பாரம்பரியத்தை அதிகமாக மதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க இந்த விருச்சிக ராசியில பிறந்த நண்பர்கள். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, தாத்தா வாழ்ந்த வீடு அப்படின்னா அது பொக்கிஷமாக அது அப்படியே இருக்கட்டுங்க, அது இடிக்கவும் வேண்டாம், அது வேற மாதிரி இடிச்சு போட்டு வேற கட்ட வேண்டாம், வேணும்னா அதை புதுப்பிச்சு வச்சுக்கலாங்க. அந்த பாரம்பரியத்தை நேசிக்கிறவங்களாகவும் பாரம்பரியத்தை ரொம்பவே மதிக்கக்கூடியவங்களாகவும் இந்த விருச்சிக ராசியில பிறந்தவங்க நிச்சயம் வருவாங்க. அதுபோக மனசாலுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் நிச்சயமா காசு பணத்துக்கு தர மாட்டாங்க. தாங்கிட்ட இல்லைனாலும் பக்கத்துல கடன் வாங்கியாவது கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரிங்க ஒரு கல்யாணம் வச்சிருக்கிறேனுங்க, பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கிறேனுங்க, பையனுக்கு கல்யாணம் வச்சிருக்கிறேனுங்க, இந்த மாதிரி ஒரு 1 லட்சம் ரூபாய் எங்கேயாவது வாங்கி கொடுங்க, இல்லை கையில் இருந்தால் கொடுங்கன்னா கையில் இல்லைங்க வேற பக்கம் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லக்கூடிய தன்மை இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு நிறையவே இருக்கும். கொடுத்த பணம் வாங்குறதுக்கெல்லாம் விருச்சிக ராசி நண்பர்கள் லாக்கிப்பட மாட்டீங்க, ஆனால் கொடுக்கறதுக்கு லாக்கிப்படுவீங்க. அதுபோக விருச்சிக ராசி நண்பர்களுக்கு தனஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர் குரு.
செவ்வாவுடைய வீட்டுக்கு, விருச்சிக ராசி செவ்வாவுடைய வீட்டுக்கு குரு தனஸ்தானாதிபதியாக வராரு. அதே மாதிரி குருவுடைய வீடு மீனம் வருது இல்லைங்களா, குருவுடைய வீட்டுக்கு செவ்வாய் தனஸ்தானாதிபதியாக வருவார். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு குரு பகவான் தனஸ்தானாதிபதி, புத்திரஸ்தானாதிபதி. அதே மாதிரி குரு பகவானுடைய வீடான மீன ராசிக்கு செவ்வாய் தனஸ்தானாதிபதி, புத்திரஸ்தானாதிபதி. அப்போ சுகவாசியா வாழக்கூடிய அமைப்புகள், அனுகூலம் இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு நிறையவே இருக்கு. சொந்தம் பந்தம் பார்க்கல, அண்ணன் தம்பி பார்க்கல, அக்கா தங்கச்சி பார்க்கல, மாமா மச்சான் பார்க்கல அப்படின்னாலும் எல்லாரையும் பார்க்கக்கூடிய இடத்துல, எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய இடத்துல இந்த விருச்சிக ராசி நண்பர்கள் இருப்பீங்க. அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உங்கள் வயசு ஒரு 25 வயசாக இருந்தால் கூட உங்களுடைய தன்மை 50 வயசுல உள்ளவங்களே தோற்று போயிடுவாங்க. அந்த அளவுக்கு அந்த தன்மை இருக்கும். யாரையுமே மட்டு மரியாதை இல்லாமல் பேசிட மாட்டீங்க. யாராக இருந்தாலும் ஒரு மட்டு மரியாதையோட தான் பேசுவீங்க. வாங்க போங்க அப்படின்ற வார்த்தை வருமே தவிர வா போன்ற வார்த்தை நிச்சயமாக வராது. அதுபோக தனஸ்தானாதிபதியான குரு பகவான், புத்திரஸ்தானாதிபதியான குரு பகவான், குரு பகவான் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் ஏற்றத்தை கொடுக்கும். அப்போ குரு பகவானுடைய வழிபாடு ரொம்ப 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 உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குரு பகவானுடைய வழிபாடு, அது குரு பகவானுடைய வழிபாடாகவும் எடுத்துக்கிடலாம். அதுபோக இந்த சித்தர்கள், ஜீவசமாதியான சித்தர்கள், ஆனால் அவங்கள குருன்னு சொல்லக்கூடியவங்க ஆசிரியராக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு சொல்லி கொடுத்தவங்களா இருந்தாலும் சரி, இல்லை சித்தர்கள் ஜீவசமாதியான இடமா இருந்தாலும் சரி, இல்லை குரு பகவானுடைய திருத்தலமாக இருந்தாலும் சரி, குருவை வழிபட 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 இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதே துளாராசி நண்பர்களுக்கு இதே தானங்க, குரு பகவானுடைய அனுகிரகங்கள் ரொம்ப தேவை. அப்போது துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் நமக்கு பாதகாதிபதியாக இருக்கிறதுனால அவரை தேடுறோம். ஆனால் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு சாதகாதிபதி, மிக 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 சாதகாதிபதி குரு பகவான் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு. ஆக தனஸ்தானாதிபதியாகவே அவர் வரதனால உங்களுடைய கட்டத்தில், உங்களுடைய ஜாதகத்தில் குரு பகவான் லக்னத்துக்கு 2வது இடத்துலையோ 5வது இடத்துலையோ 7வது இடத்துலையோ அல்லது குரு பகவான் இருக்கிற இடத்துக்கு 5வது இடத்துல 7வது இடத்துல 9வது இடத்துல உங்க ராசி மட்டும் இருந்தா மிகப்பெரிய ஒரு செல்வந்தரா இருப்பீங்க. எந்த தருணத்தில் அந்த செல்வந்தரா இருப்பீங்க அப்படின்னா அந்த குரு பகவானுடைய தசை நடக்கணும், அல்லது குரு பகவானுடைய புத்தி நடக்கணும். ஒரு உதாரணத்துக்கு விருச்சிக ராசியில பிறந்த நண்பர்கள் விசாக நட்சத்திரத்துல பிறந்தா அவங்க வாழ்நாளில் மறுபடியும் குரு தசை வரவே வராது.
இல்லை சார், நான் வந்து அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறேனுங்க. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தா மட்டும் குரு திசை வந்துருமா? வராது. ஏன்னா 120 வருஷம் அனுசம் நட்சத்திரம்னா சனி திசை. அந்த 9 திசை வரணும்னா 120 வருடங்கள் ஆகும். இன்னைக்கு சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு யாரும் 60 தாண்ட மாட்டேன்றோம். பின்னணி இப்படி நமக்கு 120 வருஷம். அப்போ புதனுடைய திசை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு குரு திசை கொஞ்சம் டச் பண்ணலாம். எப்போ? 65-70 வருஷத்துல. பொதுவாகவே விருச்சிக ராசியில பிறந்த நண்பர்களுக்கு குருவுடைய திசை வந்து குரு திசை அனுபவிக்கிறது ரொம்ப கம்மி. மற்ற திசையில இப்போ செவ்வாவுடைய திசையில குருவுடைய புத்தி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், பிரமாதமா இருப்பீங்க. அதே சனியுடைய திசையில குருவுடைய புத்தி வந்தால், சனிக்கும் குருவும் வேறுபாடாக இருந்தால் கூட இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு சிறப்பாக இருக்கும். சனியுடைய திசை சுபஸ்தானாதிபதி திசையில தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குருவுடைய புத்தி வந்தால் பிரமாதமாக இருக்கும். சரி, குரு பகவான் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சாதகத்தை கொடுக்கும். அதே மாதிரி மூணாவது பாவகமாக வரக்கூடிய இந்த ரெண்டாவது பாவகத்தில் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேனுங்க. சொத்து பத்து இது எப்படின்னா, அப்பா சம்பாரிச்சு கொடுக்குறாரோ இல்லை தாத்தா சம்பாரிச்சு கொடுக்குறாரோ இதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஒரு கிரவுண்ட் இடம் வாங்கணும்னு போனீங்கன்னா அந்த இடத்துல 3 கிரவுண்ட் இடம் வாங்குவீங்க. எப்பயுமே இந்த விருச்சிக ராசி நண்பர்கள் எப்படின்னா, ஒரு இடத்துல போய் கால் வைக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு ரெண்டு சொத்து, ஒரு சொத்து பத்து சேர்த்து வாங்கக்கூடிய தன்மை கொடுத்துருவோம் அந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு. ஆக 100% மண்மனை வாங்கக்கூடிய இடத்துல இந்த விருச்சிக ராசி நண்பர்கள் நிச்சயமா இருப்பாங்க. அதுபோக கொடுத்த வாக்கு, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் ஒரு சொல் சொல்லிட்டா அந்த சொல்லில் நிற்பாங்க. மாட்டுக்கு பல்லு முக்கியம்னா மனுஷனுக்கு சொல்லு முக்கியம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது யாருக்கு பொருந்துமோ இல்லையோ இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு ரொம்பவே பொருந்தும். சரிங்களா? உடல் உபாதைகள் கண்டிப்பாக ஏற்படுத்தும். விருச்சிக ராசியில பிறக்கிறாங்கன்னா ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உடல் திரேகத்தில் கண்டிப்பாக தொந்தரவுகள் ஏற்படும். எந்த மாதிரியான தொந்தரவுகள் ஏற்படும்? இரத்த சம்பந்தப்பட்ட தொந்தரவு, பிபி இருக்குதுங்க, கொலஸ்ட்ரால் இருக்குதுங்க, அப்பப்போ உடம்பு சூடாயிடுதுங்க, உடம்புல கட்டி வருதுங்க, ரத்த அழுத்தம் அதிகமாக இருக்குதுங்க, இல்லை ரத்தம் குறைவாக இருக்குதுங்க, இந்த மாதிரி ஒரு சங்கடங்களெல்லாம் இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு வரதான் செய்யும். சரிங்களா? இது ஒரு புறம் இருந்தாலும் மூணாவது பாவகத்துக்கும் நாலாவது பாவகத்துக்கும் அதிபதி நமக்கு சனி பகவானாக வருவார். 3 4 கூடிய கிரகம், 3 4க்கு உரிய பாவகத்துக்கு தகுந்த கிரகம் சனி பகவானாக இருந்தாலும் சனி பகவான் இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு சாதகமானவரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி பகவானுடைய ஆதிக்கத்துல தான் விருச்சிக ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சமாவார். சாதகத்தை கொடுத்தாலும் இந்த ஷேர் மார்க்கெட்டில் ஏதாவது காசு பணம் போட்டிங்கன்னா சங்கடமாயிடும், அது பார்த்துக்கிடுங்க. மருத்துவத்துறையில் மெடிசின் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது பெரிய முதலீடு போட்டாலும் உங்களுக்கு நட்டத்தை கொடுத்துரும். அது போக இந்த திரவியம், அது திரவியம்னா அதில் வாசனை திரவியம் இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த ஆசிடு இந்த மாதிரி திரவியங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு வந்து அந்த லிக்யூட் அமைப்பு, லிக்யூடு சம்மந்தப்பட்டதெல்லாம் பெருசாக உங்களுக்கு செட் ஆகாது இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு. அதாவது ஒரு மல்லிகை கடை வச்சிருக்கிறேனுங்க, அரிசி பருப்பு போகிற மாதிரி எனக்கு என்ன போக மாட்டேங்குதுங்கன்னா நிச்சயமாக போகாது. சரிங்களா? இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த ஒரு சமாச்சாரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி நாலாவது பாவகத்துக்கு அதிபதி நமக்கு சனி பகவானாக வருவதால் வாகனத்துக்கு பஞ்சம் கிடையாதுங்க. விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு வீட்டில் ஒரு வாகனம் இருக்குது அப்படின்னா ஒன்றுக்கு மேற்பட்ட வாகனங்கள் இருக்கும். பைக் இருந்தாலும் ஒரு பைக் இருக்குது, இன்னொரு பைக்கு வாங்குவாங்க. கார் இருந்தாலும் ஒரு கார் இருக்குது, இன்னொரு கார் வாங்குறதுக்கு திட்டம் போடுவாங்க. இந்த அமைப்புகள் எல்லாமே இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதுபோக புத்திரஸ்தானாதிபதியாக வரக்கூடியவரும் தனஸ்தானாதிபதியாக வரக்கூடியவரும் குரு பகவான் தான். புத்திர பாக்கியத்துக்கெல்லாம் ஒன்றும் சங்கடங்கள் வராதுங்க. விருச்சிக ராசியில் பிறந்தவங்க 100% ஒரு 5% 6% தான் குழந்தை பாக்கியத்தில் பாதிப்பு ஏற்படுமே தவிர மீதி 94% 95% குழந்தை பாக்கியத்தில் பாதிப்பே இருக்காது. எப்படி இருந்தாலும் குழந்தை பாக்கியம் கொடுத்துரும். சரிங்களா? அது போக ஆறாவது பாவகத்தில் இப்படி சொல்லலாம் நீங்கள், சார் அது எப்படி சார் எப்படி இருந்தாலும் குழந்தை பாக்கியம் கொடுத்துருன்னு சொல்கிறீங்க, உடம்புல இந்த மாதிரி ஒரு தொந்தரவு இருக்குது அப்படின்னா நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிடுங்க. இந்த பிரபஞ்சத்துக்கு மீறிய ஒரு சக்தி எதுவுமே கிடையாது. நார்மலாக இருக்குதுங்க, நல்லா இருக்குதுன்னு தொந்தரவே இல்லை, 3 மாதம் 4 மாதத்தில் குழந்தை பாக்கியம் கொடுத்துரும் கருத்தரிச்சிரும்னு சொன்னவங்களுக்கு 5 வருஷம் ஆகியும் குழந்தை பாக்கியம் கருத்தரிக்காமல் இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். உங்களுக்கு குழந்தையே நிற்காதுங்க, வாய்ப்பே இல்லைங்க அப்படின்னு சொன்னவங்க 3 மாதத்தில் குழந்தை நின்னதை நம்ம பார்த்துருக்கோம். சரியா? இது பிரபஞ்சத்துக்கு மீறிய ஒரு சக்தி கிடையாது. விருச்சிகராசி நண்பர்களுக்கு 99% பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்தில் பெருசாக தடை இருக்காது. தடை இருந்தாலும் காலமே சரி செய்துக்கும். நம்ம உடலே மருத்துவர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி காலமே 100% அதை சரிப்படுத்திக்கிடும். பூர்வீகம் செட் ஆகுமா? நான் முதல்லயே சொல்லிவிட்டேனுங்க. அதாவது பாரம்பரியத்தை மேலே நிறைய பற்றுதல் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க இந்த விருச்சிக ராசி நண்பர்கள். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் தாய் தகப்பனை கூட பார்க்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்க தன்னுடைய தாத்தா பாட்டியை முதல்ல கொண்டு கையில் தாங்குவாங்க. 4 காசு இருந்தால் வந்த பாதை தெரியாதுன்னு சொல்லுவாங்க. சில பேர் இருக்காங்க, ஆனால் எந்த இடத்துக்கு போனாலும், எந்த எல்லைக்கு போனாலும், எந்த சூழ்நிலைக்கு போனாலும் வந்த நிலை மாறாமல் இருக்கக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசி நண்பர்கள். இந்த விருச்சிக ராசி நண்பர்களும் அதே மாதிரி தானுங்க. இந்த பக்கம் மிதுன ராசியில் பிறந்தவங்களும் அதே மாதிரி தான். என் நிலைக்கு போனாலும் வந்த நிலை மாறவே மாட்டாங்க. அப்போ நமக்கு ஐந்தாவது பாவகத்துக்கு அதிபதி சிறப்பாக இருப்பார். தாத்தா பாட்டி, தாத்தா கூட பிறந்தவங்க, பாட்டி கூட பிறந்தவங்க, அப்பா கூட பிறந்தவங்க, அம்மா கூட பிறந்தவங்க எல்லாரையுமே அரவணைச்சிட்டு போகக்கூடிய குணம் இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு உண்மையிலே ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். விருச்சிக ராசி நண்பர்களை திருமணம் பண்ணிக்கிறவங்க கொடுத்து வச்சவங்களா இருப்பாங்க. விருச்சிக ராசியில் ஒரு ஆண் பிறந்திருக்கிறாரு அப்படின்னா, ஒரு பெண் திருமணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா கையில் வச்சு தாங்குவாங்க. அதே மாதிரி விருச்சிக ராசி பெண்ணை ஒரு ஆண் திருமணம் பண்ணிக்கிறாங்கன்னா அந்த ஆணுடைய குடும்பத்தை கையில் வச்சு அந்த அம்மா தாங்கிக்குவாங்க. இதில் இன்னொரு விஷயம், ரோஷம் ரொம்ப அதிகம். அது ரோஷம் சொல்ல முடியாது, அது எப்படி சொல்லலாம்னா ஒரு வீரியம். ஏன்னா viruchiga rasi அப்படின்னாவே கருந்தேள். அப்போ ஒரு வார்த்தை ஒருத்தர் தப்பா பேசிட்டா எப்பயுமே அவங்க மூஞ்சில் முழிக்க மாட்டாங்க. எல்லாரையும் அரவணைச்சு போறது ரைட்டு, ஆனாலும் போகாத இடத்துக்கு போனேன்னு பேர் வந்துருச்சுன்னா அவங்க பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டீங்க. செய்யாத தப்பு செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ஜென்மத்துக்கு அவங்க மூஞ்சில் முழிக்க மாட்டீங்க. இந்த மாதிரி ஒரு குணம் நிறையவே இருக்கும். கோபதாபங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 12 ராசியிலையும் ரொம்ப ரொம்ப அதிகமாக வரக்கூடிய ராசி சிம்ம ராசி நண்பர்களை விட அதிகமாக கோபம் வரக்கூடியது இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு தான். அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆறாவது பாவகமாக நமக்கு செவ்வாய் வருவார். நான் முதல்ல சொன்னேன், உங்களுக்கு நல்லது செய்கிறதுக்கு 4 பேர் இருக்கிறாங்கன்னா கெட்டது செய்கிறதுக்கு 40 பேர் இருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு கள்ளங்கபடம் இல்லாமல் இருக்காதீங்க, சூதுவாதம் இல்லாமல் இருக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் மனசுக்குள்ளே வச்சுக்கிடுங்க. இந்த மாதத்துக்கு ஒரு 40,000 ரூபாய் சம்பாரித்தேன் அப்படின்னா ஓப்பனாக சொல்லிவிடுவீங்க. ஆமாங்க, இந்த மாதம் 40,000 ரூபாய் சம்பாரிச்சனுங்க, 50,000 ரூபாய் சம்பாரிச்சனுங்க, என் கையில் இத்தனை ரூபாய் வச்சிருக்கிறேனுங்க அப்படின்னு ஓப்பனாக சொல்லுவீங்க. அது தயவு செய்து கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்துக்கிடுங்க. நிச்சயமாக விருச்சிக ராசி நண்பர்களுக்கு நல்லது செய்கிறதுக்கு 10 பேர் இருக்கிறாங்கன்னா கெட்டது செய்கிறதுக்கு 15 பேர் இருப்பாங்க. அது மட்டும் மனசில் வச்சுக்கிடுங்க. ஏழாவது பாவகத்துக்கு அதிபதியாக நமக்கு சுக்கிரன் வருவார். 7க்கும் 12 கூடையவராக சுக்கிரன் வருவார். அதாவது திருமண ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமும் சுக்கிரன், ஐன சுகஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவரும் சுக்கிரன். விருச்சிக ராசி நண்பர்கள் மாதிரி உண்மையாக காதலிக்கிறதுக்கு சத்தியமாக இன்னொருத்தரால முடியாது. அப்படின்னா மற்றவங்களாம் பொய்யா காதலிக்கிறாங்களா சார்? அப்படி சொல்ல வரலைங்க. அவ்வளோ உண்மைத்துவம் இருக்கும். அது பொண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, ஒருத்தர் மேலே ஆசைப்பட்டுட்டாங்க, காதலிக்கிறாங்க அப்படின்னா அவங்க வாழ்ந்தா அவங்களோட வாழுமே, இல்லைன்னா செத்து போயிடுவேன் அந்த மாதிரி சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் அவங்களே நினைச்சு அவங்கள தான் திருமணம் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு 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 இது இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அதிகமாக இருக்கும். சரிங்களா? சப்போஸ் விருச்சிக ராசி நண்பர்கள் திரும்ப அதாவது கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த கேட்டை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கேட்டையில் பிறந்தால் கோட்டையாளுன்னு சொல்லுவாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. விருச்சிக ராசி நண்பர்களை திருமணம் பண்ணிக்கிறது உண்மையிலேயே பிராப்தம் வேணும். சரிங்களா? அந்த மாதிரி காதலிக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த காதலுக்கும் முக்கியத்துவம் ரொம்ப அதிகமாக கொடுக்கக்கூடியவங்க அந்த விருச்சிக ராசி நண்பர்களாக இருப்பாங்க. மன வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஏதோ 100ல் 1-2 தான் மன வாழ்க்கையில் ஒரு சில சங்கடங்களை கொடுத்துருக்குமே தவிர பாக்கி 80% 85% அந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு மன வாழ்க்கை நல்லாவே இருக்கும். அது ஒன்றும் சங்கடமாக இருக்காது. எட்டாவது பாவகத்துக்கு அதிபதியாக நமக்கு புதன் வருவார். எட்டாவது பாவகத்துக்கு அதிபதி நமக்கு புதன் வரார் அப்படின்னா புதன் அலிகிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில நண்பர்களுக்கு விருச்சிக ராசியில பிறந்த நண்பர்களுக்கு தன்னுடைய நண்பர்களால பாதகம் ஏற்படும். நாம தான் கறந்ததெல்லாம் பால் வெளுத்ததெல்லாம் தண்ணி நினைக்கிறோமே, அதனால தன்னுடைய நண்பர்களால விருச்சிக ராசி நண்பர்களுக்கு நிச்சயமா பாதகமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுடும். ரெண்டு பேர் ஏதாவது சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணலாம் சார் அப்படின்னு ஏதாவது பண்ணாலோ அல்லது நண்பர்கள்கிட்ட காசு பணம் கொடுத்து வச்சிருந்தாலோ ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சம் சங்கடம் ஏற்படுதுன்னா நிச்சயமாக நண்பர்களால் அதிகமான சங்கடங்கள் கொடுத்துரும். ஒன்பதாவது பாவகத்துக்கு அதிபதியாக நமக்கு சந்திரன் வருவார். அப்போது தொழில் ஸ்தானம் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா 10 குடையவன் நமக்கு சூரியன், 9 குடையவன் நமக்கு சந்திரன். பூர்வீக தொழில் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. நிறைய விருச்சிக ராசி நண்பர்கள் பார்த்தீங்கன்னா பூர்வீக தொழில், அப்பாவுடைய தொழில், தாத்தாவுடைய தொழில் நான் செய்கிறேனுங்க, பரம்பரை தொழில் நான் செய்கிறேனுங்க. PhD வரைக்கும் படிச்சிருப்பாங்க, MPhil வரைக்கும் முடிச்சிருப்பாங்க. ஆனால் அவங்க படித்ததுக்கும் செய்கிற வேலைக்கும் சம்மதமே இல்லாமல் எனக்கு இது திருப்தி இருக்குதுங்க, 10,000 ரூபாய் சம்பாதிச்சாலும் எனக்கு திருப்தி இருக்குதுங்க, நான் படித்த படிப்புக்கு 1,00,000 ரூபாய் நான் சம்பாதிப்பேனுங்க, 1,00,000 ரூபாய் எனக்கு வேண்டாம், எனக்கு 10,000 ரூபாய் போதுமானது, எனக்கு திருப்தி இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மையை கொண்டவங்க இந்த விருச்சிக ராசி நண்பர்கள். அதுபோக உண்மையிலேயே சொல்லணும்னா தொழில் ஸ்தானாதிபதி சூரிய பகவானா வர்றதுக்கு ஒரு பிராப்தம் இருக்கணும். அந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு மட்டுமே தொழில் ஸ்தானாதிபதி சூரிய பகவானாக வருவார். இன்றைக்கி நிறைய காவல்துறையில் இருக்கிறவங்க, நிறைய இராணுவத்துறையில் இருக்கிறவங்க, ஏன் போக்குவரத்து துறையில் இருக்கிறவங்க இந்த விருச்சிக ராசியில் நிறைய பேர் இருப்பாங்க.
ஏதாவது ஒரு வகையில் சமூகத்துக்காக கொஞ்சம் பாடுபடக்கூடிய நண்பர்களாக இந்த viruchiga rasi நண்பர்கள் அதிகமாக இருப்பாங்க. இந்த சோசியல் சர்வீஸ், சமூக ஆய்வாளர்கள் இந்த viruchiga ராசியில் அதிகமாக இருப்பாங்க. சோசியல் சர்வீஸ் பண்ணக்கூடியவங்களெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த ட்ரஸ்ட் வச்சு நடத்துகிறவங்க, ஆசிரமங்கள் வச்சு நடத்துகிறவங்க, இதெல்லாம் viruchiga rasi நண்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அதுபோக அரசாங்க ரீதியாக இந்த viruchiga rasi நண்பர்களுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கும். 11வது பாவகத்துக்கு அதிபதியாக நமக்கு புதன் வரார். ஒரு சில viruchiga rasi நண்பர்கள் தன்னுடைய தாய் மாமனுடைய சப்போர்ட் அதிகமாக இருக்கும். ஒரு சில viruchiga rasi நண்பர்களுக்கு தாய் மாமன் பெண்ணை கல்யாணம் பண்ணுறது, தாய் மாமனுடைய சப்போர்ட் இருக்கிறது, இதெல்லாம் ஒரு சில viruchiga rasi நண்பர்களுக்கு நல்லாவே இருக்கும். அதுபோக 12வது பாவகத்துக்கு அதிபதியாக தான் நமக்கு சுக்கிரன் வருவார். கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு ஏற்படலைனாலும் ஒரு சில நேரத்தில் ஒரு சில சங்கடங்கள் கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு முருகருடைய திருத்தலமான திருச்செந்தூர் போயிட்டு வர்றது, சுவாமி மலை போயிட்டு வர்றது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிரார்த்தனை, ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாகவே viruchiga rasi அப்படின்னா ராசிநாதன் செவ்வா, செவ்வாவுக்கு முருகர். ஆனாலும் viruchiga rasi நண்பர்களுக்கு மன வாழ்க்கை நல்லா இருக்கணும், இல்லை மன வாழ்க்கை சீக்கிரம் அமையணும், அமைஞ்ச மன வாழ்க்கையில் சிக்கல் இருக்குது, உடல் திரேகத்தில் தொல்லை இருக்குது, தொந்தரவு இருக்குது அப்படின்னா முருகருடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப பெஸ்ட். குரு பகவானுடைய வழிபாடு எப்படி நான் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறேனோ அதே மாதிரி முருகருடைய வழிபாடும் மிக சிறப்பு இந்த viruchiga ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு. சரியா? சரி நண்பர்களே, viruchiga rasi நண்பர்களுக்கு இந்த பதிவு 100% பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும் அப்படின்ட்டு நான் மனசார நம்புறேனுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.